ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமம் வழியாக ஒரு பெரிய நதி ஓடியது. அதன் நீரில் மீன்கள் விளையாடின. குழந்தைகள் சிரித்தனர். மரங்கள் தங்கள் நிழலை பரப்பின. அந்த கிராமத்தில் ஒரு நல்ல மனம் கொண்ட சிறுமி இருந்தாள். அவள் ஒரு மீனவர் குடும்பத்தைச் சேர்ந்தவள். தினமும் காலை நேரத்தில் ஆற்றின் கரைக்குச் சென்று மீன்களுக்கு உணவளித்துப் பேசுவாள். அவளின் மனம் நதியைப் போல தூய்மையானது. ஒரு நாள் நதியின் நீர் திடீரென்று வற்றிக்கொண்டே போனது. மக்கள் கவலைப்பட்டனர். ஆனால் சிறுமி விடாமுயற்சி விட்டாள். அவள் தன் சிறிய கரைகளின் மேல் அமர்ந்து அமைதியாக நதியிடத்தில் பிரார்த்தித்தாள். அப்போது மெதுவாக வானம் பிரகாசித்தது. ஒரு தேவி நீரிலிருந்து தோன்றினாள். அவள் நதி தேவி. மழலை புன்னகையுடன் தேவி சிறுமிக்கு நன்றி கூறினாள். அவளின் மன நல்லதாலும் நம்பிக்கையாலும் நதி மீண்டும் உயிர் பெற்றது. தேவி அவளுக்கு ஒரு மாயச் சங்கு தந்தாள். அந்தச் சங்கிலிருந்து இசை ஒலிக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சி கிராமமெங்கும் பரவியது. மக்கள் ஒன்றிணைந்து சிரித்தார்கள். நதிக்கரைகள் மீண்டும் உயிர் பெற்றன. அன்று முதல் அந்த கிராமம் சிரிப்பும் செழிப்பும் நிரம்பிய இடமாக மாறியது. மனிதனின் நல்ல மனம் கடவுளுக்கும் தெரியும். நல்லது செய்தால் நன்மை நிச்சயம் திரும்ப வரும். அதுதான் இந்த கதை சொல்லும் பாடம்.